சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மகாலட்சுமி பற்றி நிறைய தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். பார்க்காதவங்க அந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல பிளேலிஸ்ட்ல பின் பண்ணிருப்பேன். உங்களுக்கு எப்போ நேரம் இருக்கப்ப பாருங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு, போதும் போதும் சொல்லக்கூடிய அளவுக்கு பணம் வந்துகிட்டே இருக்கிறதுக்காக மகாலட்சுமிக்கு இந்த ஒரு பூவால மட்டும் பூஜை செய்யுங்க போதும். செலவுகள் குறையணும், பணம் சேர்ந்துட்டே இருக்கணும், கஷ்டமே இல்லாத வாழ்க்கை வாழணும், மகாலட்சுமியோட அருள் எப்பவுமே கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே உண்டு. ஆனா மகாலட்சுமியோட அருளை பெறுவதுக்கும் மகாலட்சுமி நம்ம வீட்டிலேயே நிரந்தரமா தங்குறதுக்கும் என்ன வழி அப்படின்னு தெரியாம நிறைய பேரு தங்களுக்கு தெரிந்த எத்தனையோ வழிகள்ல முயற்சி செஞ்சும் பூஜை பரிகாரங்கள் எல்லாமே செஞ்சுட்டு வராங்க. மகாலட்சுமிக்கு விருப்பமான பொருட்கள், மகாலட்சுமி நிரந்தரமா வாசம் செய்யக்கூடிய பொருட்கள் அப்படின்னு நூத்தி எட்டு பொருட்கள் இந்து சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே வீட்டுல கண்டிப்பா வச்சுக்கொள்ள முடியாட்டாலும் கண்டிப்பா வீட்டுல இருக்க வேண்டிய பொருட்கள் சொல்லப்படக்கூடிய அரிசி, பருப்பு, புளி, உப்பு இந்த மாதிரி அன்றாடம் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் மட்டுமாவது வீட்டுல இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாத அளவுக்கு நிறைவா வச்சிருக்கணும். செல்வத்திற்கு அதிபதியா சொல்லப்படுறவள் தான் மகாலட்சுமி. எந்த ஒரு வீட்டுல மகாலட்சுமி வாசம் செய்யறாலோ அந்த வீட்டுல பண கஷ்டம் மட்டும் இல்ல, எந்த ஒரு கஷ்டமுமே இருக்காது. எல்லா விதமான செல்வங்களும் குறைவே இல்லாம இருக்கும். அதனாலதான் மகாலட்சுமியோட அருளை பெறணும், மகாலட்சுமி நம்ம கூட வீட்டுல நிரந்தரமா வாசம் செய்யணும் அப்படின்னு எல்லாருமே விரும்புறோம். வீட்டுல குறையில்லாத செல்வமும் போதும் போதும் சொல்லக்கூடிய அளவுக்கு பணமும் வந்துட்டே இருக்கிறதுக்கு சில எளிய முறைகளை செஞ்சுட்டு வந்தாலே போதும். முதல்ல மகாலட்சுமி படத்தோட நிறத்தை பத்தி பார்க்கலாம். எல்லாரோட வீட்லயும் எத்தனையோ சுவாமி படங்கள் இருக்கும். சுவாமியோட படம் இருக்கிறத விட அது எந்த நிறத்துல இருக்கு அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒண்ணுதான். ஒவ்வொரு நிறத்துக்கும் ஒரு குணம் உண்டு. அந்த நிறத்துக்கு ஏத்த மாதிரி அந்த தெய்வத்தோட படத்துக்கு நாம பூஜை செய்யறப்போ பலன்றது கிடைக்கும். வீட்டுல கணவன் மனைவி இடையில அடிக்கடி சண்டை வந்துட்டே இருக்கும். எப்பவும் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்றது இருந்துகிட்டே தான் இருக்கு அப்படின்னா வெள்ளை நிறத்துல புடவை அணிஞ்சிருக்கக்கூடிய மகாலட்சுமியோட படத்தை வீட்டுல வச்சு பூஜை செய்யணும். அதே மாதிரி வீட்டுல கண் திருஷ்டி அதிகமா இருக்கு, அதனால பல விதமான பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னா பச்சை நிறத்துல புடவை அணிந்த மகாலட்சுமியோட படத்தை வழிபட்டா பிரச்சனைகள் அப்படின்றது படிப்படியா குறையும். நம்ம வீட்டுல லட்சுமி நடமாட்டத்தை அதிகரிக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும், இத பத்தி பார்க்கலாம். வீட்டுல இருக்கக்கூடிய சுவாமி படங்களை துடைச்சு சுத்தம் செய்யறப்போ வெறும் தண்ணீரால துடைக்கிறதை விட கொஞ்சம் பன்னீர் வச்சு துடைக்கணும். மேலும் சுவாமி படங்களுக்கு சந்தனம் வைக்கிறப்போ அதோட கொஞ்சம் பச்சை கற்பூரம் மற்றும் ஜவ்வாது கலந்து பொட்டு வச்சு அது மேல குங்குமமும் வைக்கலாம். இதனால வீட்டோட பூஜை அறையில எப்பவுமே தெய்வீக மனமும் தெய்வீக சக்தியும் நிறைஞ்சிருக்கும். இது வீட்டுல இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களை விரட்டி வீட்டுல எந்த ஒரு பிரச்சனையும் நெருங்க விடாம செய்யுது. வீட்டுல மகாலட்சுமியோட நடமாட்டத்தையும் அதிகரிக்க செய்யுது. மகாலட்சுமிக்கு ஏற்ற பூ என்ன அப்படின்றத பத்தி பார்ப்போம். இதுக்கு வெள்ளிக்கிழமையில மருதாணி பூவை மகாலட்சுமிக்கு படைச்சு வழிபடணும். மகாலட்சுமி வாசம் செய்யறதா சொல்லப்படக்கூடிய நூத்தி எட்டு பொருட்களை ஒண்ணு மருதாணி. அதனாலதான் வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் விசேஷங்கள் அப்போ கையில மருதாணியும் வச்சுக்கணும் அப்படின்னு பெரியவங்க சொல்றாங்க. உங்களோட வீட்லயே மருதாணி செடி இருக்கு அப்படின்னா தினமுமோ இல்லைன்னா வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமைகள்லயோ மகாலட்சுமிக்கு மருதாணி பூவை வச்சு வழிபடலாம். இது பணத்தை ஈர்க்கக்கூடிய மலர். உங்க வீட்டுல மருதாணி செடி கிடையாது, மத்தவங்க வீட்டுல இருந்துதான் பறிச்சுட்டு வரணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமைகள்ல மட்டுமாவது மருதாணி பூவை படைச்சு வழிபடுங்க. மத்தவங்களோட வீடுகள்ல இருந்து மருதாணி பூவை பறிக்கிறப்போ அதை சும்மா கொடுத்து வாங்கிட்டு வராம ஐந்து ரூபாய் இல்லைன்னா பத்து ரூபாய் கொடுத்துட்டு பூவை பறிச்சுட்டு வந்தா அது உங்களுக்கு ரொம்ப பெரிய பலனை கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வாரம் மகாலட்சுமியை பற்றி இன்னொரு தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.